ஹலோ மக்களே, இன்னைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஃப்ளிப்கார்ட்ல இருந்து கிட்டத்தட்ட ஆறாயிரம் ரூபாய்க்கு ஈஸ்ட் கோஸ்ட் ப்ரீமியம் சைக்கிள் வந்து வாங்கியிருந்தோம். கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு இன்ச்சு அந்த சைக்கிள் வந்து வாங்கியிருந்தோங்க. வாங்கி கிட்டத்தட்ட முப்பத் முப்ப ஒன் மந்த் மேலே ஆயிடுச்சு. நம்மளுடைய டெய்லி சைக்கிள் சேலஞ்ச் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதிலே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டே தேர்ட்டி செவன், கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழாவது நாள், கிட்டத்தட்ட ஒன் மந்த் மேலே ஆயிடுச்சு. இன்றைக்கி இதோடைய ஆனஸ்டான ரிவ்யூ வந்து நான் வந்து கொடுக்க போகிறேன் அந்த சைக்கிளுக்கு. சைக்கிள் எப்படி இருக்குது, வாங்கலாமா வேணாமா, ஒர்த்தா இல்லையா, எல்லா டீட்டெயில்ஸும் இன்றைக்கி வீடியோவில் வந்து பார்க்கலாம். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் டெய்லியும் சேலஞ்சஸ் வீடியோ வந்து போட்டுக்கிட்டு இருக்கோம். டெய்லி சைக்கிள் இங்கே தரமாக ஓட்டிக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக என்னால் முடியும்னா உங்களால் முடியும். நீங்களும் டெய்லியும் ஒர்க் அவுட் பண்ணுங்கள். சைக்கிள் இருந்தால் தான் ஒர்க் அவுட் இல்லை, டெய்லி வந்து வாக்கிங் போங்க, நிறைய இருக்குங்க. அதனால் டெய்லி ஃபிட்டாக இருங்க, ஒர்க் அவுட் பண்ணுங்கள். சரி ஓகே, பார்த்தீங்கன்னா ஆனஸ்டாக ரிவ்யூ வந்து கொடுக்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சுற்றி கல் முள் காடு எல்லாமே இருக்கிற இடம். ஆல்ரெடி சைக்கிளிங் சேலஞ்சில் வந்து பண்ணிக்கிட்டே சைக்கிளிங் சேலஞ்ச் பண்ணும் போது எடுத்த வீடியோ தான் இது. பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி இந்த இடத்துக்கு வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து காட்டியிருக்கேன். இந்த வந்து பார்த்தீங்கன்னா இமயமலையை பாருங்க சொல்லிட்டு வந்து உங்களுக்கு காட்டியிருப்பேன். சரி ஓகே, வள வளன்னு பேசாமல் சைக்கிளை பற்றின இதுக்கு வந்து போயிடலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து ஆல்ரெடி நான் காட்டியிருப்பேன், நீங்களே அந்த மலையை வந்து பார்த்துங்க. இப்போ வந்து சைக்கிளை பற்றி வருவோம். சைக்கிளை பொறுத்த வரையுமே கிட்டத்தட்ட ஆறாயிரம் ரூபாய்க்கு நம்ம வந்து ஃப்ளிப்கார்ட்லேருந்து வாங்கியிருந்தோம். கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி இரநூறுபாங்க அந்த ரேஞ்சில் வந்து வாங்கியிருந்தோம் சைக்கிள். இப்போ சைக்கிளோடைய ஒன் மந்த் ஆயிடுச்சு. ஒன் மந்த்தாக ஓட்டிக்கிட்டு தான் இருக்கும். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட சைக்கிள் நல்லாவே இருக்குது. எந்த ஒரு ப்ராப்ளமே வரலன்னா சொல்ல மாட்டேன். ப்ராப்ளம் வந்திருக்கு. என்னென்ன ப்ராப்ளம் வந்திருக்குன்னு பார்க்கலாம். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா சைக்கிள் எடுத்தேன்னா ஹேண்டில் ஓகே, ஹேண்டில் வந்து எந்த வித பிரச்சனையும் இல்லைங்க. அண்டு டயர் ஓகே, டயரும் சூப்பரான டயரை வந்து கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா அந்த லைட்டாக வந்து அப்படி சேதெல்லாம் விட்டு லைட்டாக சேர கொஞ்சம் அப்படி அழுக்காக இருக்கும் வண்டி. பார்த்தீங்கன்னா கீர் சிஸ்டம் வந்து கீர் சிஸ்டமில் வந்து சின்ன ஒரு இது வந்து வந்துச்சு. அதுக்கப்புறம் நானே அதை வந்து சரி பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறமா இதில் வந்து ரொம்ப மெயினான குறைபாடு என்னன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா எல்லாமே ஓகேங்க. சீட்டு ஓகே, பெடல் ஓகே, எல்லாமே ஓகே. எனக்கு குறைபாடாக இருந்த விஷயம் ஒன்றே ஒன்று தாங்க, பிரேக்கிங். ஓகே, ஒன் மந்தில் நான் வந்து பண்ணதில் கிட்டத்தட்ட பிரேக் பிளேட் வந்து ரெண்டும் ஃபுல்லாக தேஞ்சு போச்சு. அதுக்கப்புறமா ஃபுல்லாக ரெண்டு சைடு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து தேஞ்சு போச்சு. தேஞ்சு போனது மட்டும் இல்லாமல் அந்த பிரேக் பிளேட்டை மாற்றலைனா மாற்றாதனால என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா டயரும் தேய ஆரம்பிச்சிச்சுங்க. அந்த பிளேட்டை அந்த இது சைடில் வந்து மாட்டிக்கி டயரும் முன்னாடி வந்து லைட்டாக அப்படியே தேய ஆரம்பிச்சிச்சு. சரி ஓகே சொல்லிட்டு அதை வந்து மாற்றிடலான்னு வந்து பிளான் பண்ணிட்டேன். அவங்க கொடுத்ததுலேயே ஒஸ்ட்டாக இருந்தது பார்த்திங்கன்னா பிரேக்கிங் மட்டும் தான். அந்த பிரேக்கிங் அவங்க வந்து நல்லா கொடுத்துருந்தாங்கன்னா ஓகேவாக இருந்திருக்கும். அது ஏன்னா வந்து இப்போ வந்து புதுசாக வாங்கி போட்டு முடிச்சிருவோம். அதுக்கப்புறம் சைக்கிளில் ப்ராப்ளம் இல்லை. அதுக்கப்புறமா சைக்கிளில் என்ன ஒரு ப்ராப்ளம் வந்துச்சு பார்த்தீங்கன்னா இந்த டயர் தேஞ்சிருக்கு பார்த்தீங்களா, இந்த இடத்தாங்க தேஞ்சிருந்தது. அதுக்கப்புறம் மேஜரான ப்ராப்ளம் வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா கீர் இருக்குல்ல, கீரோடைய அந்த ஒயர் வந்து லூஸ் ஆகிடுச்சு. லூஸ் ஆனதுனால ஃபஸ்ட் கீர் வந்து விழவே இல்லை. சரி அது என்னடா ப்ராப்ளம்னு சொல்லிட்டு நானே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேனர் எடுத்து அது வந்து கொஞ்சம் வெளிச்சு அது வந்து ஸ்பேனர் எடுத்து அதை வந்து நான் டைட் பண்ணிவிட்டு நானே அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டேன். ஓகேவாக இருந்துச்சு. மற்றபடி சைக்கிளில் வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. ஆனஸ்ட்டாக சொல்கிறேன், நீங்கள் வந்து ஒரு பட்ஜெட்டான ஒரு சைக்கிள் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, ஆறாயிரம் ரூபாயில் வாங்கணும்னு நினைக்கிறேன். இப்போ ரேட் கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. இப்போ சேல்ஸ்லாம் வருது, கிட்டத்தட்ட ஃபைவ் கேக்கெலாம் இந்த சைக்கிள் வந்து கொடுப்பாங்க. கண்டிப்பாக இப்போ நானே பார்த்தேன் five K five hundred something வந்து இருக்குது சைக்கிள் நினைக்கிறேன். இதே சைக்கிள் தான். அதனால் என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து வாங்கணும்னு நினச்சா கண்டிப்பாக வந்து வாங்கலாம். வாங்குற அளவுக்கு நல்ல ஒரு ஒர்த்தான சைக்கிளுங்க. ஒன் மந்த் கிட்டத்தட்ட தொடர்ச்சியாக நான் சைக்கிள் ஓட்டியிருக்கேன். அந்தளவுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும், டயரில் எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை, பின்னாடி சீட்டாக இருக்கட்டும் எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. முன்னாடி வந்து எல்லாமே ஓகேங்க. பெடல் ஆல்சோ குட்டுங்க, எல்லாமே வந்து குட்டு. நான் ஒரு நாள் ஃபுல்லாக மழையில் நினச்சிட்டேன். அன்றைக்கி வீடியோ போட்டிருப்பேன், திருவள்ளூர் போன வீடியோ வந்து போட்டிருப்பேன். அதில் வந்து நான் நினச்சா லைட்டாக வந்து துரு பிடிச்சிருச்சு, அவ்வளோதான். அதுக்கப்புறமா வந்து இந்த பிரேக்கிங் இந்த இதுவாக சொல்லிட்டு எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. பட் பிரேக்கிங் அதை பிடிக்கிற இது பார்த்தீங்களா, அதெல்லாம் டைட்டாக பர்ஃபெக்டாக இருக்குங்க. கீழே இருக்கிற அந்த என்ன சொல்கிற அந்த பிரேக் பேட் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் தரமாக செஞ்சிருச்சு. அது வந்து புதுசு வந்து நான் வந்து வாங்கிட்டு வந்து மாட்டிட்டு அதுக்கப்புறம் அடுத்தடுத்த வீடியோவில் வந்து காட்டுறேன். மற்றபடி சைக்கிள் is always good. சூப்பரான சைக்கிள் நீங்கள் வந்து வாங்கி ஓட்டுறவங்க கண்டிப்பாக ஓட்டலாம். உங்களோட சின்ன பசங்க வாங்கி தரணும்னு நினச்சாலும் கண்டிப்பாக ஓட்டலாம். எந்த ஒரு ப்ராப்ளமே இல்லை. ஸ்டேரிங்லேருந்து சீட்டிங்லேருந்து எல்லாமே ஓகே. பிரேக்கிங்கை தவிர மிச்சம் எல்லாமே தரமாக இருக்குங்க சைக்கிளில். பாருங்கள் சைக்கிளோட அப்படியே வியூ. நம்ம சேனல் கூட சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற மாதிரி தெரியுது, சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நான் முதல்வர் வந்து எல்லாருக்கும் ஸ்டார்ட்டாக இருக்கும் செகண்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. எனக்கு சில ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான நான் முதல்வர் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால் வந்து உங்களுக்கு வேறு மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து என்னை வந்து இன்ஸ்டாகிராமில் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம் லிங்க் வந்து கீழே தரேன். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் வந்து maybe third year second year first இயர்னு சொல்லிட்டு மாறி மாறி வரும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டாபிக் வந்து கொடுக்குற மாதிரியான இது வந்து வருது. அது மாதிரி வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான ஆன்சர்ஸ் கண்டிப்பாக நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன நடந்துச்சுன்னா சம்பவம் வந்து அங்கேருந்து சைக்கிள் எடுத்துகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நாகப்படாரத்துக்கு வந்து வந்துட்டோம். இது நம்ம சைக்கிள் சேலஞ்சிலேயே நான் வந்து சொல்லியிருப்பேன். அம்மா வந்து கேட்டிருந்தாங்கன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கவரும் கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க. நானும் இறங்கி சும்மா நாகப்பழம் பார்த்தீங்கன்னா காற்று செம்ம காற்றுங்க அந்த டைமில். காற்று அடிக்க அடிக்க மேலேருந்து நாகப்பழம் கொட்டிக்கிட்டே இருக்கு கீழே, அப்படியே ஃப்ரெஷ்ஷாக கீழே டொப்பு தொப்புன்னு வந்து தலைவாலே ரெண்டு விழுந்துருச்சு. சரி ஓகே, கீழே இருக்கிறது எல்லாத்தையும் வந்து முடிஞ்ச அளவு கலெக்ட் பண்ணிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கிலோ வருங்க. ஒன்றரை கிலோ தூக்கும் போதே வெயிட் தெரிஞ்சுது. ஒன்றரை கிலோ கிட்ட வச்சா இதுவே போதும்டா ராசான்னு சொல்லிட்டு அங்கேருந்து சைக்கிளில் மாட்டிக்கிட்டு அப்படியே வந்து வீட்டுக்கு வந்து கிளம்பிட்டேன். நீங்களும் உங்களுக்கு இந்த மாதிரி அனுபவம் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே வந்து மிதிச்சுக்கிட்டே வந்து வீட்டுக்கு போயிட்டு அன்றைக்கான சேலஞ்ச் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டு இருப்போம். இதுதாங்க ஈஸ்ட் கோஸ்ட் ப்ரீமியம் சைக்கிளை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வாங்கலாம். இருபத்தி ஆறு இன்ச்சு தரமான சைக்கிள், கீர் சைக்கிள் கண்டிப்பாக வாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.